வாழ்த்துக்கள் நட்புறவுகளே. இன்றைக்கி நாம் க்ரியாயோகா தியானம் பற்றி தெரிந்து கொள்ள அறிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு ஆழமான தியான முறையாகும். இது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் சக்திகளை ஒருங்கிணைத்து ஆன்மீக விழிப்புணர்வை அடைய உதவுகிறது. வரலாற்று மற்றும் தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, க்ரியாயோகா என்பது பாரதத்தின் பழமையான ரிஷிகள் மற்றும் பரமஹம்ச யோகானந்தா போன்ற ஆன்மீக தலைவர்களின் பங்களிப்புடன் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூச்சு பயிற்சி, மந்திர உச்சரிப்பு மற்றும் முத்திரைகள் போன்றவற்றின் ஒருங்கிணைப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பயிற்சி முறைகள் என்னென்னா, க்ரியாயோகா முறையில் பிராணாயாமா, மந்திர உச்சரிப்பு மற்றும் முத்திரைகள் போன்றவை ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இந்த முறைகள் நம் உடல் மற்றும் மனதை சுத்திகரித்து ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, க்ரியாயோகா தியானத்தின் மூலம் நாம் மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வை அடையலாம். இது நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. முடிவாக என்ன சொல்கிறோன்னா, க்ரியாயோகா தியானத்தை தினமும் சில நிமிடங்கள் பயிற்சி செய்வதன் மூலம் நாம் ஆன்மீக வளர்ச்சியை அடையலாம். இது நம் வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஆனந்தத்தை கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. இது முறையாக ஒரு குருக்கிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால், இன்னும் தகவல் வேணும்னா இதில் கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அலைபேசி கருவியில் பகிரினா வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இன்னும் உங்களுடைய நட்புறவுகளுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்திடுங்க. இன்னும் நம்மளுடைய சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நாம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம். மகிழ்ச்சி.